என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிரியாக, மிகப்பெரிய எதிரியாக இரண்டு பெரும் தலைவர்கள் நின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்கள். உமர் இஸ்லாத்திற்கு வந்தார். Abu jahl கடுமையாக இஸ்லாத்தை எதிர்த்தார். எல்லா போர்க்களத்திலும் தன்னுடைய சூட்சுமத்தை, தன்னுடைய திட்டமிடலை அந்த போரிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய படைக்கு எதிராக கொடுத்தவர் Abu jahl. இப்படி பல எதிர்ப்பு எதிர்ப்பலையிலே பல விஷயங்களை அபூஜஹலை பற்றி நாம் பேசலாம். அப்படிப்பட்ட Abu jahl சொல்கிறார், அல்ல முஹம்மதே, முஹம்மதே, நீங்கள் அல் அமீன் தான், அஸ்ஸாதிக் தான், நீங்கள் நம்பிக்கையாளர் தான், நீங்கள் உண்மையாளர் தான், உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் எதை நிராகரிக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்லயே இந்த செய்தியை சொல்வான். நாங்கள் எதை நிராகரிக்கிறோம் தெரியுமா? நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தான் நிராகரிக்கிறோம். உங்களை நாங்கள் நம்பாம இல்லை. உங்களுடைய உங்கள் உங்களுடைய உங்களை பற்றிய அந்த நம்பிக்கை தன்மையில எங்களுக்கு எந்த குறைவும் கிடையாது. நாங்க உங்களை நம்புறோம், உங்களை நம்புறோம், உண்மையாளர்னு சொல்றோம், நம்பிக்கையாளர்னு சொல்றோம். ஆனால் நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தான் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று Abu jahl சொல்வார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், நபியே, அவர்கள் உங்களை நிராகரிக்கவில்லை. ஆறாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அவர்கள் நீங்கள் கொண்டு வந்த அந்த வச அந்த அந்த மார்க்கத்தை தான் அவர்கள் நிராகரிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த சமூகத்திலே மிக மிக எவ்வளவு தூரம் அல்லாஹ்வுடைய தூதர் நன்மதிப்பை வளர்த்து கொள்ள முடியுமோ வளர்த்து கொண்டார்கள். இது மிகச்சிறந்த ஒரு பாடம். இன்றைக்கு நம் சமூகத்திலே நம் பிற சமூகத்தோடு, பெரும்பான்மை சமூகம் பிற சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே வாழக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய வா அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அந்த அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதி என்பது, அந்த தேசம் என்பது பெரும்பான்மை சமூகம் முஸ்லிம் சமூகம். ஆனாலும் பிற சமூகத்தில் எப்படி நடந்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நன்மதிப்பை விதைத்துக் கொண்டே இருந்தார்கள். இங்கே பெரும்பான்மை சமூகம் முஸ்லிம் அல்லாத மக்கள் எல்லோரும் வருவார்கள். கிறிஸ்தவர்கள் வருவார்கள், இந்துக்கள் வருவார்கள், புத்தர்கள் வருவார்கள், அத்துணை மக்கள் வாழக்கூடிய பகுதி. என்ன செய்யணும்? நன்மதிப்பை அதிகப்படுத்துவதற்குண்டான அந்த முயற்சிகளை செய்யணும்.